Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச் சந்தை 16/8/2025. இன்னைக்கு சந்தையில வந்து ஆடுகள் வரத்து இப்போ வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்த மாதிரி தெரியுது. உள்ள போய் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு, என்ன விலை சொல்றாங்க, எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத மொத்தமாக பார்க்க போறேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வாங்க உள்ள போகலாம். 25,000 25,000. நல்ல உயரம், தாரம், கலரு. ஏப்பா நச்சுன்னு பிடிச்சிருக்கீல, எதுக்காக?
ஆமாம் ஆமாம். கிடாய்க்கு
கிடாய்க்கு. எல்லாரும் 2 பல்லு அந்த மாதிரி பிடிப்பாங்க, இது 4 பல்லு பிடிச்சிருக்கீங்க.
4 பல்லு.
என்ன விலை எதுவும் குறைக்க முடியுதா?
29 சொன்னாங்க, 25.
29 சொன்னதை 25.
கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது விலை.
இதுல என்னென்ன அம்சங்கள் இருக்கணும் ஒரு ஆட்டுக்கு வாங்கிட்டு போற எல்லாம்?
ஆமாம்,
இதெல்லாம் பாத்திய என்னென்னலாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
பல்லு பல்லு பார்ப்போம், கண்ணு,
சரி, பல்லு, கண்ணு, சரி, காலு,
ஆமாம், கால் வால் எல்லாத்துலேயும் பார்க்கணும்.
வால் எல்லாமே நல்லா இருக்கணும். ஏன்னா எடுக்கிற குட்டியை நம்ம விற்கணுமே நல்ல விலைக்கு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்குது.
10 ஆட்டுக்கு ஒரு கிடா. சரிதான்.
இன்னொரு கடை இருக்குது, அது சின்னது.
சரி, என்ன லாபம்னு இருக்கு ஆடு வளர்ப்புல? ஒரு மோட்டிவேஷனா சொல்லுங்க.
இதில் லாபங்கிறது ஒரு பக்கம், ஒரு ஆசை
ஆசை, ஆடு வீட்டுல இருக்கணுங்கிற ஆசை.
இருக்கணும்.
சரி, ஏதாச்சும் அதுல லாபம் பார்த்து நான் என்ன செஞ்சு, சரி, பார்ட் டைமா ஒரு இன்னொரு தொழில் சப்ஸ்டிட்.
ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கோம், இதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர். அவ்வளோ சேர்த்து எவ்வளோ ஆச்சு?
4 5 ரூபா கரையும்.
நாலும் சேர்த்து ஒரு குட்டி 5000 ரூபா, 4 5 20,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க. எல்லாமே எல்லாமே கிடா குட்டி தான், எல்லாம் கிடா தான், பூரா பொட்டை. எல்லாரும் கிடா வாங்குறாங்க, நீங்க பொட்டை வாங்கியிருக்கீங்களே.
இதான் நல்ல வழக்கு, வம்சம் நல்ல வம்சம், அதனால வாங்கி.
ஓ, பெருக்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க. இல்ல, பெரிய சைஸ் ஆடு கிடா மாதிரி இருக்கு, நல்ல தோரணையில. குட்டி கிடையாதா?
குட்டி கிடையாதுண்ணே, சென்னை ஆடு.
பல்லு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இப்பதான் பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு சென்னையா இருக்கா எப்படி?
சென்னை ஆடு
சென்னை. என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
23 ரூபா சொன்னாங்கண்ணே, 21க்கு வாங்கியிருக்கு.
சரி, 23 சொல்லி 21.
21.
சரி சரி. விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆடுக்கேற்ற விலைண்ணே.
ஆட்டுக்கேத்த விலை. ஏன் இவ்வளவு உயரமா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
நல்லா நமக்கு இந்த மாதிரி ஆடு தானே வாங்குவேன்.
இந்த மாதிரி ஆடுன்னா இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
ஆனால் இது ரெண்டு குட்டி போட குட்டி எடுத்துலாம்ல, லாபத்தை
இந்த மாதிரி ஆடுகள் வாங்கினா, ஓ, இது போட்ட குட்டியில நம்ம லாபத்தை எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம்.
சரி, எவ்வளவு ஆடு வளர்க்குறீங்க?
நான் வந்து ஒரு 30 ஆடு வளர்க்குறேண்ணே.
30 ஆடு. இந்த ஆடு பிடிச்சி போய் வாங்குறதுக்கு இதுல என்னென்ன அம்சங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
நேரம், உயரம், தலை செட்டு, நல்லா காளி கணா, நல்லா ஒழுக்கமான ஆடு.
சரி சரி. ம் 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 சரி. அண்ணா, இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது இந்த குட்டி?
அது சோடி 5500 ரூபா. அது
ஜோடி 5500.
500.
எல்லாம் பால்குடி குட்டியா இருக்க.
பால் ஏன் தர மாட்டீங்க? 6 ரெண்டு கடாயி
ரெண்டு கடை தானா? 5500க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னும் இது ஆசைக்கா எப்படி வளர்த்து அதுல காசு பார்க்கணுமே நம்ம.
5500 ரூபா. வளர்க்கணும் தான் ஆசை. காசு பார்க்கணும். அந்த பால் வாங்கி ஊற்றி வளர்த்தான் போச்சு.
ம்.
இது எவ்வளவு?
இது 4 ரூபா.
4000, அது 5500.
ஆமாம்.
எல்லாமே செம்மறியா பிடிச்சிருக்கீங்க.
செம்பரி.
ஏன் வெள்ளாடு பிடிக்கல?
வெள்ளாடி வீட்டில் கிடக்கு.
ரெண்டு கிடா காயடிச்ச கிடாவா?
ஆமாம், ரெண்டுமே காயடிச்சது.
ரெண்டுமே காயடிச்ச கிடா. இதுவும் உங்க தானா?
ஆமாம், அது அங்கே தான்.
அது ஒரு 3 இருக்கு, இது ஒரு 2 இருக்கு. இது ரெண்டும் தனியா ரொம்ப பெருசா இருக்க.
ஆமாம், இது கோயிலுக்காக.
இது எதுக்காக? கோயிலுக்காக. இது என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது 40 ரூபா சொன்னாங்க, 44 ரூபா, 38 ரூபாய்க்கு வாங்கி
சரி, 38,000 ரூபா ரெண்டு கிடா. இட மதிப்பு கொஞ்சம் ஏத்துங்க. இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா இல்ல பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா?
பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கு. 40 கிலோ உழுகணும்.
உழுகணும். சரி, அந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரு தாய் பிள்ளைமா இருக்க.
அது ரெண்டு குட்டி வந்து 12 ரூபா.
ரெண்டும் 12.
ம்,
இது கருப்பு கன்னி, இதுவும் 12, அதுவும் 12, இது 38.
அது 12. ஆமாம் ஆமாம்,
பெரிய அமௌண்டா போட்டிருக்கீங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள், விலைவாசி?
கிராக்கி தானே.
ரெண்டும் சேர்த்து 2300, ரெண்டும் சேர்த்து 1600, அது 2300, 1600. 19, இது 20, 19, 25, அது
17.
17.5. பெரிய இன்வெஸ்ட்மெண்டா இருக்க.
சரி, ஓகே,
எவ்வளவு சேர்க்கலான்னு இருக்கீங்க மொத்தம்?
பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
சேர்த்து இதுல இருந்து குட்டி எடுத்து சேல் பண்றாப்ல.
குட்டி எடுத்து. ஆமாம்,
சரி, என்ன அனுபவத்தோட உள்ள வந்தீங்க?
அனுபவத்துலன்னா எப்படி சொல்றது, வளர்க்குறானோ.
எல்லா தொழிலுக்கும் ஒரு அனுபவம் தேவை.
ஆமாம், இதில் ஒரு பிரியம்.
இதுல ஒரு பிரியம் அனுபவம் இருக்கு.
ஆ ஆமாம், வளர்த்துறவங்கிற ஒரு தைரியம் இருக்கு.
ஆடு வளர்ப்புல புதுசா வந்தா நீங்களும் தைரியம் இருக்கு.
ஆமாம், சரி.
அனுபவத்தை இனிமே தான் சேகரிக்கணும்.
நாங்கள் ஈரோடு.
ஈரோட்டுல இருந்தா ஆடு குட்டி வாங்குறதுக்கா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, நாங்கள் இங்கே ஊருக்கு போகிறோம். போகிற வழியில் அப்படியே வாங்கிட்டு.
சரி, கார்ல வந்தீங்களா?
ஆமாம்.
சரி. இந்த ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு ஏன் உங்களுக்கு அப்படி பிரியம்?
ம். ஆமாம்
சரி, சந்தையை பார்க்க வந்துட்டு இதை பிடிச்சி போச்சு வாங்கியாச்சு.
ஆமாம்.
ரெண்டும் இந்த ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா, தனித்தனியாக வாங்கினீங்களா?
ஒரே ஒரு வியாபாரி தாங்க.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு வாங்கி?
இது வந்து என்ன அவங்க 5000 ரூபா சொன்னாங்க.
ரெண்டும் சேர்த்து.
ஆமாம் ஆமாங்க.
சரி,
நாங்கள் 2000 ரூபா 4 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
2 2 4. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம். ஒரு கிடா ஒரு பொம்மரி.
ஆசைக்காக.
ஆசைக்காக இல்லை, வளர்க்குறதுக்காக தான்.
இந்த மாதிரி ஆடுகள் அங்க ஈரோட்டில் அந்த சைடு இருக்கா?
இது வந்து ஈரோட்டில் இல்லை, இது இடையில மதுரையில் வளரும்.
மதுரையில சொந்தக்காரங்க வீட்டுல கையில கொடுத்துட்டு போலான்னு பாக்கி.
ஆமாம். எங்கள் தோட்டம் தான். ஆமாம்.
அப்படியா?
கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்களை மாதிரி ஆளுங்க பண்ணுற வேலை ரொம்ப. ஆமாம், இந்த யூடியூபர்ஸோட ஒரு இதால் இவ்வளோ விலையா இருக்குது.
விலை அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இங்க வந்து கறி 1000 ரூபா சார்.
இல்லை, எல்லா ஊர்லேயும் கறியா 600 700. ஈரோடு பார்த்தீங்கன்னா 700 800 ரூபாய்க்கு.
18 ரூபா.
18,000 ஒரு குட்டி. 9 9 18,000 ரூபா.
ஆமாம்,
எதுவும் குறைக்க முடிஞ்ச விலை?
20 ரூபா சொன்னாங்க.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
அவ்வளோதான்.
சரி, நல்ல பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், ரேட்டு வளர்ப்பு.
என்ன தேவைக்காக? வளர்ப்புக்குன்னு. இதை வளர்த்து இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு விற்பனை?
ஒரு வருஷம் கழிச்சு வைப்போம்.
ஒரு வருஷம் கழிச்சு தான். இதுக்கு பக்ரீத்துக்கு விற்பீங்களா இல்லை கோயிலுக்கே வித்துருவீங்க யாராட்டு கேட்டாங்கன்னா?
இது எங்கள் ஊர் கோயில் கொடைக்கு. ஆமாம் ஆமாம்.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்?
நிலவரம் வந்து ரேட்டு அதிகம்.
புதுசா
இந்த வளர்ப்பு குட்டி ரேட் அதிகம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது அது சொல்லுங்க.
ரெண்டு குட்டி ஆடு 20. ரெண்டு பொட்டையா கிடாவா? ஒரு கிடா ஒரு பொட்டை. ஆட்டுக்கு பல் நல்லா இருக்கு. 20,000 ரெண்டு குட்டி ஆடு. நல்ல உயரமான ஆடுங்க. சந்தைக்கு வந்த ஆடு. நல்ல செவலை பொருள், புளியம்பொரும்பாங்க, செவலை பொருள் நல்லா இருக்கு. குட்டி கிடையாது, குட்டியை பிரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மடு நல்லா இருக்கு. 19,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு ஆடு. பல்லு நல்லா இருக்கு. 19,000. நல்ல அருமையான கலர் குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. ஒரு தான் பிள்ளை மாதிரி இருக்க.
இல்ல இல்ல, வேற வேற தான், வேற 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 வேற.
வேற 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 வேற. ரெண்டும் கிடா தானே?
ரெண்டும் கிடாத.
ரெண்டு கிடா. என்ன விலைக்கு முடிஞ்சது?
23.
ரெண்டும் சேர்த்து 23.
3.
வசமான விலைக்கு தான் வாங்கியிருக்கீங்க.
சரி, முடியல முடியல முடியல.
விலை எதுவும் குறைக்க முடிஞ்சதா சந்தையில? முடியல. அப்ப சொன்ன விலை எவ்வளவு?
சொன்ன விலை 30.
30 சொல்லி 23. வளர்ப்புக்கா, வியாபாரத்துக்கா, கோயிலுக்கா?
வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. இப்போ என்ன ரேட்டுக்கு வாங்கி இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்து எப்படி விற்க?
முடிஞ்ச வர பாத்துக்கிற வேண்டியதான்.
ஒரு 1000 500 கேட்ட கிடைச்சா கொடுத்துடலாமா?
அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் இல்லை, வளர்க்கறது தான்.
6 மாசம் கண்டிப்பா வளர்த்தே தீரணும்.
வளர்த்தே தீரணும்.
குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி
ஜோடி ஜோடி 3000 ரூபா.
ஜோடி என்ன விலை? பொய்
என்ன
ஜோடி.
ஜோடி 5 ரூபா. 6 ரூபா கரவணா.
கரெக்டா சொல்லுங்க.
ஆமா, 6 ரூபா கரையும்.
ஜோடி 6000.
ஆமா,
அது
இது 7 ரூபா கரையும்.
ஜோடி 7 ரூபா.
ஆமா, ரெண்டு மொட்டை குட்டி.
பொட்டையா கடாவா எல்லாமே? அதுவும் 4 குட்டி.
அது ரெண்டு மொட்டை குட்டி. ஆமா
ஜோடி 6 ரூபா, ஜோடி 7 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா
ஓரளவு விலை குறைக்க முடியுது போலுக்கு இன்னைக்கு.
ஆமா, குறைக்க முடியுது.
ஒரே ஒரு பால்குடி குட்டி.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, எப்படி வாங்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சது? பால்குடி குட்டி தான் வாங்க வந்தீங்களா?
நாங்கள் ஒரு 2 ரூபாய்க்கு கேட்டோம், அவங்க 3 ரூபா சொன்னாங்க.
சரி,
இப்போ 2500 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
2500.
500 கிடா குட்டி.
ஒரே பொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி 2500.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதுக்கு மேலே குறைக்க முடியலையா விலைய?
குறைக்க முடியல. நாங்களும் வாதாடி பார்த்தோம், எங்கே கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க, போதுமா?
ஆமாம், ஒரு குட்டி தாங்க.
இல்லை ஆசைக்கு வளர்க்குறீங்களா?
இது மாடு வீட்டில் பால் இருக்குண்ணே, அந்த பாலுக்காண்டி நம்ம வளர்க்குறோம்.
சரி, பாலுக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் கொண்டு மாட்டுப்பால் சிலர் வந்து சேராது, தொக்கம் விழும், அந்த மாதிரி கழியும் அப்படிங்கிறாங்களே.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
கழியாது, அணுவும் இருக்கப்போ.
அதெல்லாம் கிடையாது. ஆ இருக்குங்க.
சரி, கழிஞ்சதுன்னா என்ன செய்வீங்க?
கழுவி டானிக்கு தான்.
நான் இன்னைக்கு மெடிக்கலில் சொல்லி வாங்கி போட்டுக்கலாம்.
வாங்கிக்கிடுவோம்.
ரெண்டும் சேர்த்து 20,000.
20,000.
ரெண்டு பொட்டையா கடாவா?
ரெண்டு பொட்டல்.
ரெண்டு பொட்டை.
ஆமாம்
எல்லாரும் கிடா வாங்கிட்டு போறாங்க, நீங்க பொட்டை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னு ஐடியா இருக்கும்.
கிடாய் கொஞ்சம் கிராக்கியா இருக்கு.
சரி,
இது கொஞ்சம் சரி.
அப்படியா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னு ஐடியா வச்சிருக்கீங்களா எப்படி? மொத்தம் எவ்வளவு ஆடு கிடக்கு, எத்தனை கிடா வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஆடு 20 ஆடு.
20 ஆடு கிடக்கு. கிடா நல்லா போட்டிருக்கீங்களா அப்போ?
ஆமாம், ஒரு புளியம்பொரு கடாய் போட்டுருக்கு.
சரி, இது நல்ல குறால் தானே? முத ஈத்துல ஒரு குட்டி தானே போடும்.
ஆமாம், நல்ல குறால். ஆமாம் ஆமாம்
இப்போ ரெண்டாவது ஈத்து கணக்கு பண்ணி வாங்கிட்டு போனா நமக்கு நல்லா இருக்கும்ல?
ஆமாம் ஆமாம். அது வந்து சொல்ல முடியாது. ஆடு குட்டிலாம் வந்து ரெண்டாயிரத்துல தலையத்துலேயே ரெண்டு குட்டி போடுது.
சொல்ல முடியாது. அப்படி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
எல்லாம் கரும்பூர்ல பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாரும் புளியம்போர் கணக்கு பண்ணி அதான் நல்லா இருக்கும்.
கரும்போல நம்மகிட்ட இருக்கு.
சரி
கொஞ்சம் 24 ரூபா சொன்னாங்க.
சரி, ஆட்டுக்கு 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
20 ரூபான்னு முடிஞ்சு. ம்.
1200. பொட்டையா கடாவா?
இது பொட்டை.
பொட்டை கொடியே உழலையே.
ஏன்னா ஆமாம், நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு, ஒத்த குட்டி போட்டிருக்கு.
சரி,
அதனால தான் இது ஒரு குட்டி ஜோடிக்காண்டி வாங்கியிருக்கேன்.
சேர்க்க போறியா?
ஆ.
5000.
ரெண்டும் சேர்த்து 5000. இது ரெண்டும் பொட்டையா கிடாவா? ரெண்டுமே கிடா. நீங்களே வந்து வாங்கிட்டீங்களா இல்லை வேற யாரும் வாங்கி கொடுத்தாங்களா?
இல்ல, அப்பா
வாங்கி கொடுத்தாங்களோ? ரெண்டும் சேர்த்து 5000, ரெண்டும் கிடா. அக்கா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரையிலேருந்து வரோம்.
சரி, மதுரையில இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கு காரணம் என்ன? அங்க திருமங்கலம் சந்தை இருக்கு, வாடிப்பட்டி இருக்கு.
இருக்கு. ஆனா இங்க கொஞ்சம் நல்லா கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
அப்படியா? கம்மி பண்ணி வாங்கியாச்சா? பாத்துக்கிட்டு இருக்கீங்களா?
பாத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கிறோம்.
அப்படியா? எதுக்காக இங்க இருந்து வாங்கிட்டு போய் வளர்க்குறீங்க?
வளர்க்கல, கோயிலுக்கு தான்.
இல்ல வளர்க்க கோயிலுக்கு வாங்க வந்தீங்களோ? அப்ப பெரிய கடாவா வாங்க வந்தீங்களா இல்ல வளர்த்து கொண்டு போறாப்புல வாங்க வந்தீங்களா?
பெரிய கடை.
பெரிய கடா தான் பார்க்க வந்தீங்க. சரி, வாங்கிட்டு சொல்லிட்டு போங்க.
ஆ சரிங்க.
ஜோடி 5 ரூபா.
ஜோடி 5 ரூபா. பொட்டையா கடாவா?
கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. இது
அது ரெண்டு 9 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 9000. அது ரெண்டும் கடா தானா?
கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா.
எல்லாம் கிடா தான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
லாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். எல்லாம் சின்ன சைஸ் குட்டியா, 4 மாசத்துக்கு மேல உள்ள குட்டியா வாங்காம சின்ன குட்டியா வாங்கி வளர்த்துடலாமா?
பகுத்தா. ஆமாம், சின்ன குட்டியாக வளர்ப்புக்கு தான்.
இந்த மாதிரி குட்டிகளை வளர்த்த அனுபவம் இருக்கு.
வளர்த்தரலாம், வளர்த்த
சரி, ஓகே. விலைவாசிலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
நீ பரவாயில்ல, விலைவாசி ஆ வாங்க.
பரவாயில்ல, வாங்குற அளவுக்கு. ஓகே. இது குட்டி எதுல உள்ளது?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குட்டி,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குட்டி. ரெண்டும் கன்னியாடு. என்ன பால் கன்னியாடு. ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டி. என்ன ஏன் தலையித்தா எல்லாமே?
ஒவ்வொரு ஆட்டுக்கு ஒரு மாதிரி. ஆமாம், பல்படாத குரல்.
பல்லு போடாத குறால். சரி சரி. என்ன எல்லாமே கன்னியாடா வாங்கியிருக்கீங்க?
கண்ணின்னா பால் சரம் இருக்கும்.
பால் சோறா இருக்கும், குட்டியை வளர்த்துறோண்ணே.
குட்டி நல்லா பாருங்க, அதை ஈண்டு 10 நாள் தான் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா வளர்த்துருக்கு.
ஓ, நல்லா வளர்த்துருக்கு. சரி சரி. கன்னியாடு தான் வாங்கணும் வந்தீங்க, வாங்கியாச்சு. என்ன எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
கன்னியாடு தான் வாங்கணும்னே வந்தோம். 37 சொன்னாங்க, 35.
மொத்தம் மொத்தம் 2 ஆடு 2 குட்டி சேர்த்து 37 சொல்லி 35.
ஆமாம், 2 ஆடு 2 குட்டி, 35.
சரி, எவ்வளவு நாளா ஆடு வளர்க்குறீங்க?
நாங்கள் இப்போ 4 வருஷமாக
என்ன லாபம் இருக்கு?
வாங்கி வளர்த்தா இன்னும் ஒரு 6 மாதம் வளர்த்தா பேர்வாரி பேர்வாரி கிடைக்கும்.
பேர்வாதி பேர்வாதி 6 மாசத்துல டபுள்.
ஆமாம், கடை டபுள் கிடைக்கும்.
பல்லுலாம் எத்தனை? குறாலா?
6 பல்லு, 6 பல்லு தான்.
6 பல்லு. ஆனா சித்த ஆடுமா இருக்கா? எல்லாம் ஆடுமா இருக்கா?
இன்னும் வாழை பறுக்கும்ல, 6 பல்லு தானே ஆகுது.
6 பல்லு. என்ன குட்டி கிடையாதா? சென்னையா இருக்கா?
செனையாடு
சென்னையாடு. என்ன விலைக்கு சொல்லி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
17 ரூபா சொன்னாங்க,
17 பெருசா சொல்லியிருக்காங்க. சரி, 12.
12 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
விலை குறைக்க முடியல குறைக்க முடியலன்னு சொல்றாங்க, 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
அவங்க வாட்டில் சொல்றாங்க, நமக்கு என்ன, நமக்கு வேணா வாங்க போகிறோம், வந்தவனுங்க எதுக்கு வாங்கணும்?
அது சரி. எல்லாரும் இந்த போர் ஆடு தானே வாங்குறாங்க, ஏன் கன்னியாடை செலக்ட் பண்ணி?
நமக்கு தோதா அமைஞ்சு வாங்கினேன்.
இல்லை இதுல எந்த சிறப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
சிறப்பு இருக்கு.
என்ன
எல்லா ஆடும் பால் கொஞ்சம் நல்லா வளர்க்கும்ல, குட்டி நல்லா வளர்க்கும்.
குட்டியை நல்லா வளர்த்து எடுத்துரும். ம்
போராடு ஒத்த குறுக்கா இருக்கும், இது நல்லா கட்டியாக இருக்கும்.
சரி.
3 மாதம் இருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 20 ஆடை இருக்கு. நான் வாங்கி மாத்துறவன் தான்,
வாங்கி மாற்று கூட ஒரு 500 ரூபா கிடைச்சா மாற்றி விட்டுருங்க.
வீட்டில் போய் மாற்றிக்குவேன். அது நம்ம கலர் பற்றி பிரச்சனை இல்லை,
ஆடு நல்லா தெளிவாக இருக்கு.
என்ன கலர் விலைக்கு அமைஞ்சா வாங்கிடுவேன்.
விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காரு. ரெண்டு குட்டி அருமையா இருக்கு. 25,000 சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன விலைக்கு முடியுதுன்னு?
3 பேருக்கு 40 ரூபாண்ணே.
மூணும் சேர்த்து 40,000.
40 ரூபா. ஆமாம்,
இது என்ன தேவைக்காக போகுது? ஆடை பெருக்கிறதுக்கா?
இப்போ ஆடு பெருக்கிறது தான் போகுது.
பெருக்கிறதுக்கு.
ஆமாம், சம்சாரி வழி ஆடு.
எந்த மாதிரி ஆடுகளை வாங்க வந்தீங்க? அதாவது பெருக்கிறதுக்குன்னு என்னென்ன அம்சங்கள் இருக்கணும், என்ன கலர்ல இருக்கணும், என்ன பல்லுல இருக்கணும், அந்த மாதிரி எதுவும் ஐடியா இருக்கு?
இந்த மாதிரி ஆடு தான். இல்லை, 6 பல்ல வாங்கலாம்.
சரி,
இது அந்த அந்தாறு 6 பல்லு அந்த வெள்ளையாடு.
வெள்ளை. சரி,
இது வந்து கொஞ்சம் தேய்வு.
நடுவுல இருக்கிறது தேய்வு.
ஆமாம், இதுவும் தேய்வு தான்.
தேய்வு எல்லாத்துக்குமே குட்டி இல்லை,
ஆமாம், குட்டி இல்லை, ஆடு மட்டும்தான். பூரா கடா விடிய வித்தாச்சு.
வித்தாச்சு.
ஆமாம், ஆடு பலப்பட்டுருச்சு.
எதுவும் பலப்பட்டு இருக்குமா? இளஞ்சனையா இருக்குமா? சரி, சரி இருக்கும்.
3 மாதம் சேனை இருக்கும். ஆமாம்,
சரி, மூணும் சேர்ந்து 40,000.
40,000.
ஏன் குட்டியோட வாங்கல?
குட்டியோட வாங்கினா வித்தாச்சுங்க, வித்தாச்சு.
வித்தாச்சு. சரி, எவ்வளோ ஆடு சேர்க்க போறீங்க?
இதோ ஒரு 10 40 ஆடு சேர்க்கணும்னு நினைக்கிறோம். இன்னும் 10 ஆடு இருக்கு.
சரி சரி சரி.
ஆமாம்
எல்லாரும் இந்த கிடா குட்டிகள் வாங்கி டக்கு டக்குன்னு 3 மாசம் 6 மாசத்துல வித்துடுறாங்க. நீங்க ஆடா வாங்கி பெருக்கணும்னு நினைக்கிறீங்களே, ரொம்ப லாங் டைம்ல இது.
ஆமாம், ஆடா பிறக்கும். எங்கே ஆடு ஆடா பிறக்கும். இன்னும் வருங்காலத்து ஆடு சேர்க்கத்தான்.
ஆடு சேர்த்து அதுல இருந்து குட்டிகளை விற்பனை பண்ணிக்கிறது.
ஆமாம்
உங்களுமே ஆள் இருக்க போய் தான் சந்தைக்கு கிடா குட்டி வருது.
ஆமாம், வருது.
என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரே ஒரு குட்டி 6,000. கொட்டையா கிடாவா? கொட்டை குட்டி. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க, வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா?
ஒரு குட்டி விற்றுருக்கு. நாங்கள் வேற யாரும் கொண்டு விற்றுருக்கோம்.
எது?
விற்றுருக்கு, வியாபாரிக்கு விற்றுருக்கு.
ஓ, வியாபாரி கொடுத்துட்டீங்க, வீட்டுல உள்ளதா கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா விற்கிறதுக்கு?
இல்லை, 10 குட்டி கொண்டு வந்தோம்.
வித்தாச்சு. எவ்வளோ? 30 சொல்லி 25? 30 சொல்லி 25. 4 பல்லு கெடா. 6,000. 6,000 கெடா குட்டி.
நாங்க அய்யனார் குளத்துல இருந்து வரோங்க, உசிலம்பட்டி பக்கம்.
சரி,
அய்யனார் குளம் கிராமம்.
எவ்வளோ ஆடுகள் வாங்க வந்தீங்க?
ஒரு 6 ஆடு வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. எல்லாமே ஆடு தானா?
4 கடை 2 ஆடு.
சரி, விலைலாம் எப்படி இருக்கு?
விலையெல்லாம் பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல. என்ன உசிலம்பட்டியில இருந்து இங்க வந்து வாங்குறதுக்கான?
இது எட்டையாபுரம் கலர் நல்லா இருக்கு, நல்லா நெடுவடையா இருக்கு, நல்லா பெருக்கும்ண்ணே.
அப்படியா?
ஆமா.
சரி, இந்த ஆடுலாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இந்த ஆடு 11,000 ரூபா.
11,000 ரூபாய். எல்லாமே அப்ப 10க்கு மேல வாங்கிட்டீங்களா? அப்போ
10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, உசிலம்பட்டினா அங்க 2-3 சந்தைகள் இருக்கு,
அந்த சந்தையில இந்த மாதிரி ஆடு நெட்டு போங்கான ஆடு வர்றதில்ல.
வரல என்ன?
இந்த கலர் வராது சார். இந்த நெட்டு கலரு அங்க வராது.
சரி, அதே மாதிரி விற்பனையும் பண்ண முடியுமா அங்க?
விற்பனை பண்ணலாமுங்க, பண்ணலாம்.
பண்ண முடியும். ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்?
ஆடு வளர்ப்புல அப்படி ஒன்றும் நல்ல லாபம்லாம் இல்லை.
எல்லாரும் பாஞ்சு பாஞ்சு லட்சக்கணக்கில் போகுது.
இல்ல, ஆடு வளர்த்தா லாபம் இருக்கு.
முறிச்சு போட்டா அந்த உள்ள காசுக்கு விற்க முடியாது.
இன்னைக்கு 10,000 ரூபா போட்டு வாங்கியிருக்குன்னு சொன்னா நாங்க இப்போ 6 மாசம் வளர்த்து அது 5,000 ரூபாய்க்கு தான் போகும். ஏதோ தோட்டத்துல பில்லு புளிச்சு தின்னுக்கிட்டு கிடக்கட்டும் இருக்க வேண்டிய நாங்க செய்யறோம்.
அது 14,000 ரூபா அந்த குட்டி.
இது என்ன?
அது மொத்தம் ஒரு 8 கிலோ கூட வராது.
14,000 ரூபா என்ன?
14,000 ரூபா அந்த குட்டி. ஒரு 8 கிலோ கூட தேராது. அதை நம்ம 14,000 ரூபா போட்டு வாங்கியிருக்கோம்னா வளர்ப்புக்கு ஒரு கலருக்கு வேண்டியதை அதை வாங்கியிருக்கோம்.
சரி.